Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க கண்மணியும் ஆறுமுகமும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கோயிலுக்கு போறாங்க. அத தமிழ் பார்த்துடுறாங்க. அதாவது ஹோட்டல் வாசல்ல நின்று கொடி அசைச்சி போற வர காரெல்லாம் சாப்பிட கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழ். அப்பந்தான் அந்த வழியா கண்மணியும் ஆறுமுகமும் கார்ல போறத தமிழ் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன இது, கண்மணியும் ஆறுமுகமும் இந்த பக்கம் போறாங்க, இது மண்டபத்துக்கு போற வழி கிடையாது, மண்டபத்துக்கு அந்த பக்கமாலா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு சந்தேகம் வந்துருது. உடனே தமிழ் அவங்க முதலாளி கிட்ட சொல்லிட்டு வேகமா பேக் எடுத்துட்டு கிளம்பி ஒரு ஆட்டோவை பிடிச்சி கண்மணியை ஃபாலோ பண்ணி போறாங்க. இந்த பக்கம் பார்த்தா கருப்பு வந்துட்டு தமிழ் கொடுத்த ஐடியாவை வச்சு நந்தகுமார் ஹோட்டல்ல இருக்கிற பொறுக்கி பசங்களை கையும் களவுமா பிடிச்சிடுறாரு. போலீஸ் வந்து அவங்கள கைது பண்ணிடுறாங்க. இந்த நல்ல விஷயத்த கருப்பு வந்துட்டு தமிழுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும், ரொம்ப சந்தோஷமனே, நீங்க உடனே மண்டபத்துக்கு போங்கனே, நான் பின்னாடியே வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்க எல்லாரும் வேகமா மண்டபத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. இங்க மாப்பிள்ளை பார்த்தா மணமேடையில உட்கார்ந்துருக்காரு. அப்பந்தான் பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஐயர் சொல்லும்போது பொண்ணு இன்னும் வரல, கண்மணி இன்னும் மண்டபத்துக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிய வருது. மோகனா கண்மணியை எங்க அப்படின்னு ராஜாங்கம் கேட்கிறாரு. ஏங்க கண்மணி இன்னும் வரலங்க அப்படின்னு மோகனா சொல்லவும், என்ன மோகனா சொல்ற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சத்தம் போடுறாரு. உடனே மோகனா வந்துட்டு கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் மாத்தி மாத்தி பூரணி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா ரெண்டு பேரோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்பந்தான் சன்னாசி தம்பியும் கூடவே நம்ம சொந்தக்காரங்களும் எல்லாரும் சேர்ந்து கண்மணியை தேடி போயிருக்காங்க அப்படின்னு மோகனா சொல்லவும் இங்க ராஜாங்கத்துக்கு அதிர்ச்சி ஆயிருது. இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு ஐயையோ இந்த ஆறுமுகம்தான் கண்மணியை ஏதோ சொல்லி கூட்டிட்டு போயிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சும்மா இரு ஈஸ்வரி அப்படின்னு ராஜாங்கம் ஈஸ்வரிய சத்தம் போடுறாரு. அடுத்து ராஜாங்கம் சன்னாசிக்கு ஃபோன் பண்றாரு. சன்னாசி வந்து, அண்ணே இங்க எங்கேயும் நம்ம கார் இல்லனே, இந்த சுட்டு வட்டாரத்திலேயே நாலு பெட்ரோல் பல்க் தான் இருக்கு, ஆனா அந்த நாலு பெட்ரோல் பல்க்லையும் நம்ம வண்டி வரவே இல்லனே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் மாப்பிள்ள நந்தகுமாரோட குடும்பத்து ஆட்கள் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நாங்க உங்க பொண்ணுக்கு இருக்கிற குறைய கூட பெருசுபடுத்தாம கல்யாணத்துக்கு சம்மதிச்சோம், இப்போ தாலி கட்டுற நேரத்துல பொண்ணை காணோம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நாங்க பெரிய இடத்து சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா எங்களோட மான மரியாதை எல்லாம் போயிரும் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தகுமாரோட அப்பா கத்துறாரு. அண்ணே கொஞ்சம் பொறுங்கண்ணே, கோபப்படாதீங்கண்ணே, என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அவரை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
உடனே ராஜாங்கம் வந்துட்டு போலீஸ்கிட்ட தேட சொல்லி அனுப்புறாரு. அப்பந்தான் பார்த்தா கருப்பு வந்துட்டு, மாமா இந்த கல்யாணம் உடனடியா நிக்கணும் மாமா அப்படின்னு சொல்றாரு. கருப்பு என்ன சொல்ற அப்படின்னு ராஜாங்கம் கேட்கிறாரு. ஆமா மாமா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், இந்த இருக்கான்ல நந்தகுமார், இவன் சரியான பொம்பளை பொறுக்கி மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், என்ன சொல்ற எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. அப்பந்தான் போலீஸ் வந்துட்டு நந்தகுமாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் இழுத்துட்டு வராங்க. சார், இவர் சொல்ற மாதிரி இவன் சரியான பொம்பளை பொறுக்கி சார், அந்த லாட்ஜில் எல்லா ரூம்லையும் ரகசியமா கேமராவை செட் பண்ணி பொண்ணுங்களை வீடியோ எடுத்து இவங்களோட ஆசைக்கு இணங்க சொல்லி கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொண்ணுங்களை ஏமாத்தி இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் இதை கேட்டுட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆயிடுறாரு. உடனே ராஜாங்கம் வந்துட்டு, யோ கருப்பசாமி, என்னையா இதெல்லாம், உன் பையன் இவ்வளவு கேவலமானவனாயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கத்துறாரு. இல்ல சம்மந்தி, இவங்க சொல்றதை நீங்க நம்பாதீங்க, என் பிள்ளை அப்படிப்பட்ட ஆளு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா சொல்லவும் உடனே போலீஸ் வந்துட்டு நந்தகுமாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து நீங்க சொல்லுங்கடா என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் அவனுங்க எல்லாரும் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே ராஜாங்கம் வந்துட்டு நந்தகுமாரையும் கருப்பசாமியும் போட்டு வெளுத்து எடுக்கிறாரு. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்களெல்லாம் பார்த்தா கேன பையன் மாதிரி தெரியுதாடா, ஊர்ல உள்ள பொண்ணுங்களை எல்லாம் ஏமாத்தி கடைசியில என் பொண்ணையே கல்யாணம் பண்ணி ஏமாத்துற அளவுக்கு எப்படிடா உங்களுக்கு தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு போட்டு அட்டி அட்டின்னு அடிக்கிறாரு. இங்க கருப்பும் நல்லா போடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் போலீஸ் வந்துட்டு, சார் விடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இருங்க சார், இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு, டேய் சொல்றா, நீ சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. உடனே மாப்பிள்ளையோட அப்பா வந்துட்டு, ஆமா நாங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னோம், ஆனா நாங்க உங்களை ஏமாத்தணும்னு எந்த திட்டமும் போடல. இந்த நிக்கிறாங்களே உங்க தம்பி பொண்டாட்டி ஈஸ்வரி, அவங்க தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரி அமைச்சரோட பொண்ணு கொஞ்சம் ஊனமான பொண்ணு, அந்த பொண்ணுக்கு அமைச்சரோட சொத்துல பாதிக்கு பாதி பங்கு இருக்கு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுனா நிறைய சொத்து கிடைக்கும், கோடீஸ்வரர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அதுக்கு நான் வந்துட்டு அது எப்படிங்க கால் ஊனமான பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும்னு கேட்டேன். அதுக்கு இந்த ஈஸ்வரி வந்துட்டு முதல்ல அமைச்சரோட பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. சொத்து கைக்கு வரவும் உங்க பையனை அப்புறம் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிற சொல்லுங்க. உங்களுக்கு கிடைக்கிற சொத்துல எனக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா தான் என்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி கமிஷன் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கருப்பசாமி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிடுறாரு. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ராஜாங்கம் காலில் விழுந்து அழுகிற மாதிரி நாடகம் போடுறாங்க. ஈஸ்வரி, நீ இப்படி ஒரு நன்றி கெட்ட ஜென்மமா இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்ப கோபப்பட்டு ஈஸ்வரிய அடிச்சிடுறாரு. இதுக்கு மேல உனக்கு அவ்வளவுதான், இனிமே மாமா கீமான்னு சொல்லிட்டு வந்த அப்புறம் நடக்கிறதே வேற. இப்படி கூட இருந்துகிட்டே குழி பறிக்க பார்த்துருக்க பாத்தியா, என் பொண்ணு உனக்கு என்னடி பாவம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கத்துறாரு. போலீஸ்காரங்களும் மாப்பிள்ளை நந்தகுமார், மாப்பிள்ளையோட அப்பா கருப்பசாமின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கும்பலையும் கைது பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க ராஜாங்கம் வந்துட்டு கண்மணியை எங்க, அவ எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, மாமா கண்மணியும் ஆறுமுகமும் இந்தா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கண்மணியையும் ஆறுமுகத்தையும் கூட்டிட்டு வாராங்க. ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா இருக்கிறத பார்த்துட்டு இங்க ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு பக்கம் ஈஸ்வரி வாயை பொளந்துக்கிட்டு நிக்காங்க, இன்னொரு பக்கம் சாவித்திரி வந்துட்டு அதிர்ச்சியில நிக்கிறாங்க. இந்த கல்யாணம் நின்ன உடனே கண்மணிய நம்ம அண்ணன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நாம கமிஷன் அடிக்கலான்னு பார்த்தா இவ என்னடானா டிரைவரை மாலையும் கழுத்துமா கூட்டிட்டு வாரா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. மாமா, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதுக்காக கோயிலுக்கு போயிருந்தாங்க. நந்தகுமார் பத்தின விஷயத்த சொல்லி நான் தான் இவங்க ரெண்டு பேரையும் கையோட இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. உடனே கண்மணி வந்துட்டு, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் கல்யாணம் பண்ணா ஆறுமுகத்தை தான்ப்பா கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரும் என் கழுத்துல தாலி கட்டக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ராஜாங்கம் காலில் விழுந்து அழுகுறாங்க. சேதுவும் வந்துடுறாரு. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சேதுகிட்ட கருப்பு சொல்றாரு. உடனே அப்பத்தா வந்துட்டு, ராசாங்கம் நீ நம்ம கண்மணிக்கு மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய கட்டி வச்சிரு ராசாங்கம், இவ்வளவு தூரம் கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சு, இப்போ இவனுக்கே நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சாமா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாமா, போயும் போயும் ஒரு டிரைவருக்கு போய் நம்ம கண்மணியை எப்படிமா கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சண்டைக்கு வராங்க. அப்பா எனக்காகப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அழுகுறாங்க. அப்பந்தான் ராஜாங்கம் வந்துட்டு கண்மணியை தூக்கி கட்டி பிடிச்சி அழுகுறாரு. சரிம்மா எல்லாம் உன் விருப்பப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கண்மணியோட கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுறாரு. உடனே சாவித்திரி வந்துட்டு, அண்ணே என்னண்ணே கண்மணி தான் சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ பேசுதுன்னா நீயும் ஒத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், நீ சும்மா இரு சாவித்திரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. அண்ணே, என் மக தாமரை தான் கண்மணி வாழ்க்கையை காப்பாத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் உடனே கருப்பு வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நானும் தமிழும் நேற்று பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு எனக்கு முன்னாடியே போய் துப்பறியலாம்னு சொல்லிட்டு தாமரை போச்சு. அது என்னடானா போய் படுத்து தூங்கிருச்சு மாமா. தமிழ் சொன்ன பிளான்ல தான் நாங்கள் இப்போ கண்மணி வாழ்க்கையை காப்பாத்தி இருக்கோம். எல்லாத்துக்கும் காரணம் தமிழ் தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும் அதை கேட்டுட்டு தமிழுக்கு ராஜாங்கம் நன்றி சொல்றாரு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரிக்கும் சாவித்திரிக்கும் வயிறு பத்திக்கிட்டு எரியுது.